கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே நாம் கானானின் செழிப்பு என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். கானானின் செழிப்பை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தர என் தேவன் உதவி செய்வார். இதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமம் 8ஆம் அதிகாரம் 7-10. கானான் தேசத்தின் செழிப்பை குறித்து மோசே வனாந்தரத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி கொண்டு வரும்போது, இப்பொழுது இருக்கிற இஸ்ரவேல் சந்ததியார் ஒருவரும் கானான் தேசத்தை பார்த்தவர்கள் அல்ல. ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் யாக்கோபுடைய குடும்பம் 70 பேர் எகிப்துக்கு போனாங்களே, அவங்க மாத்திரம்தான் கானான் தேசத்தை பார்த்தாங்க. எகிப்திலிருந்து புறப்பட்டு 430 வருஷம் கழித்து புறப்பட்டு வருகிற இப்பொழுது இருக்கிற இந்த இஸ்ரவேல் கானான் தேசத்தை பார்த்ததில்லை. யோசேப்புடைய மரணத்துக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்க 400 வருஷம் எகிப்தில் அடிமையாக காணப்பட்டாங்க. யாக்கோபுடைய முன்னோர்கள் குடும்பம் கானானை பார்த்துருக்கிறாங்க, அந்த 70 பேர். இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்க வருகிற எகிப்திலிருந்து விடுபட்டு வருகிற இவங்கள் ஒருவரும் கானான் தேசத்தை பார்த்தவர்கள் அல்ல. ஆகவே மோசே அவர்களுக்கு கானானுடைய செழிப்பை குறித்து சொல்லி கொண்டு வருகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு வாக்கு தத்தங்கள் கொடுக்கப்பட்டதை தவிர கட்டளைகள், நிபந்தனைகள் ஒன்றும் ஆண்டவர் கொடுக்கவே இல்லை. இப்போது ஆண்டவர் புதிதாய் புறப்பட்டு வருகிற, எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற புதிய சந்ததியாய் காணப்படுகிற இஸ்ரவேலுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தங்களோடு நிபந்தனை அந்த இடத்துல நம்ம கொடுக்கிறார். வாக்குத்தத்தம் என்பது கானானின் செழிப்பை குறித்து வாக்குத்தத்தம் மோசே கொடுக்கிறது. உபாகமம் 8ஆம் அதிகாரம் 7-10 வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைங்க கேளுங்க. உன் தேவனாகி கர்த்தர் உன்னை நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுவார். அப்படின்னா வாக்கு தத்தம்னா கர்த்தர் உங்களுக்கு நல்லவைகளையே ஆண்டவர் தருவார் என்று சொல்லிட்டு 8ஆம் வசனத்தில் அது கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை ரசத்தையும் அத்தி மரத்தையும் மாதுளை செடி உள்ள தேசம், அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம் என்று சொல்லுகிறார். இரண்டாவது வாக்கு தத்தம்னா உனக்கு பலனை கொடுக்கிற தேசத்தை ஆண்டவர் உனக்கு தருவார் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே வாக்கு பண்ணுகிறார். 7ஆம் வசனத்தில் உங்களுக்கு நல்லவைகளிலே கர்த்தர் பிரவேசிக்க பண்ணுவார் என்று சொல்லி மொத வாக்கு தத்தத்தை கொடுக்கிறாரு. அதுதான் நல்ல தேசத்தில் கர்த்தர் உங்களை பிரவேசிக்க பண்ணுவார் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக எண்ணெய், வார்கோதுமை, திராட்சரசம், மாதுளை, ஒலிவ மரம், தேன் உள்ள தேசம் என்று சொன்னால், ரெண்டாவது வாக்கு தத்துவம் பலமுள்ள, உனக்கு நல்ல பலமுள்ள, அதாவது தேசத்தை, மாதத்தை, ஆரோக்கியமான சரீரத்தை கர்த்தர் தருவார் என்று வாக்கு பண்ணுகிறார். மூன்றாவதாக 9ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா இங்கே சொல்லப்பட்டிருக்குது, ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது அந்த கானான் தேசத்தை குறித்து வாக்கு தத்தம் கொடுக்கிறாரு மோசே. புதிய சந்ததிக்கு ஒன்றுத்துக்கு நீங்கள் குறைவுபட மாட்டீங்க என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரன் தாவீதும் கூட சங்கீதத்தில் சொல்லுகிறார், சிங்கக்குட்டிக தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கோ ஒரு குறைவும் வராது என்று சொல்லுகிறது போல உபாகமம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் மூன்றாவது வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். நீங்கள் குறைபடாத தேசம் என்று சொல்லுகிறார். அப்போது மூன்றாவது வாக்கு தத்தம் குறைபடாத ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார் என்று சொல்லிட்டு 10ஆம் வசனத்தில் சொல்றார், ஆகையால் நீங்கள் புசித்து திருப்தி அடைந்து இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் விலை உயர்ந்த பொருட்களை நீ பெறுவாய் என்று புதிதாய் வருகிற சந்ததிக்கு கானானின் செழிப்புகளை குறித்து மோசே சொல்லும்போது 4 விதமான வாக்கு தத்துவம் கானானின் செழிப்பு குறித்து சொல்கிறார். ஒன்று, நல்லவைகளில் கர்த்தர் உனக்கு பிரவேசிக்க பண்ணுவார். இரண்டாவது, பலனை கொடுக்கிற தேசம். மூன்றாவது, ஒன்றுத்திற்கும் குறைபட விடாத இருக்கிற தேசம். நான்காவதாக, விலை உயர்ந்த பொருட்களை நீ பெறுவாய் என்று வாக்கு தத்தத்தை நம்ம கொடுக்கிறார். இந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு நிபந்தனையாக புதிதாய் வருகிற இஸ்ரவேல் சந்ததியாருக்கு என்னென்ன நிபந்தனை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 16ஆம் வசனம், 17ஆம் வசனம், 19, 20ஆம் வசனங்களிலே நாம் வாசித்து பார்ப்போம்னா நிபந்தனையை கொடுக்கிறார். என்ன நிபந்தனை கொடுக்கிறார்னா, 10ஆம் வசனத்தில் என்ன நிபந்தனை கொடுக்கிறார்னா, நல்ல தேசத்திற்காக அவர் ஸ்தோத்திரிக்க கடவாய் என்று சொல்லுகிறார். அப்போது நிபந்தனையாக மொத காரியம் 4 வாக்கு தத்தங்களை குறித்து சொல்லிட்டு நிபந்தனையாக மொத காரியத்தை என்ன சொல்லுகிறார்னா, கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, எந்த ஒரு ஆசீர்வாதமும் கர்த்தர் நம்ம கையில் கொடுக்காது கையில் கொடுக்காம வரவே வராது. கொடுத்த காரியத்துக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி முதலாவது நிபந்தனை என்ன பண்ணனா கொடுக்கறத பார்க்கிறோம். முதலாவது நிபந்தனை, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக, சுகத்துக்காக, நன்மைக்காக, வீடு வாசலுக்காக, பிள்ளைகளுக்காக ஆண்டவருக்கு என்ன பண்ண ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். இரண்டாவதாக என்னுடைய சம்பாத்தியம் என்று சொல்லவே கூடாது. கர்த்தர் அப்படி சொல்வோமானா கர்த்தர் நமக்கு கொடுத்த ஐஸ்வர்யத்தை நாம் துச்சமாய் பேசுகிறதுக்கு அடையாளமாய் காணப்படும். இரண்டாவது நிபந்தனை கர்த்தர் என்ன கொடுக்கிறார்னா, உபாகமம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், என்னுடைய சம்பாத்தியமும் என் கையின் பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று உன் இருதயத்தில் சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கை இருந்து என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது நிபந்தனை என்ன கொடுக்கிறார்னா, என் பலத்தினால என் உழைப்பினால நான் ஜெபித்து தான் இது உங்களுக்கு நடந்தது, நான் உழைத்து தான் நான் இதை காப்பாற்றினேன் என்று ஒரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைங்க சொல்லக்கூடாது. அப்படி சொல்லுவோமானா கர்த்தர் கொடுக்கிற ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை நாம் துச்சமாய் பேசுகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பலனை நம்ம தேவனுக்கு முன்பதாக என்ன பண்ணால் கொண்டு வருகிறோம். இதனால் கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறத என்ன பண்ணால் பார்க்கிறோம். எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைங்க சொல்கிறாங்க, நான் வேலைக்கு போய் வந்து தான் உங்களை காப்பாற்றுறேன், நான் கஷ்டப்பட்டு தான் உங்களை கரை சேர்த்தினேன், என்னுடைய உழைப்பு இல்லாமல் உனக்கு திருமணம் நடந்திருக்காது, நான் ஜெபிக்காமல் நீ சுகம் பெற்றிருக்க மாட்டாய் என்றெல்லாம் இப்படி சொல்லுகிறது. அது தேவனுடைய நாமத்தை கர்த்தர் துச்சமாய் பேசுகிறதுக்கு அடையாளமாக இருக்குது. ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது நிபந்தனையை கர்த்தர் என்ன கொடுக்கிறார்னா, என்னுடைய சம்பாத்தியம் என் பலனால் வந்தது என்று நாம் சொல்லவே கூடாது. கர்த்தர் கொடுத்ததுக்காக தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். மூன்றாவது ஆண்டவர் கொடுக்கிற நிபந்தனை என்னவென்று சொன்னால், வேறொரு தேவனை பணியக்கூடாது என்று. அதை உபாகமம் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனமும் 20ஆம் வசனமும் நாம் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறந்து வேறொரு தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்றாவது நிபந்தனை கர்த்தர் என்ன சொல்லுகிறார்னா, தேவனை அல்லாமல் வேறொரு தேவர்களை நாம் பணிந்து கொள்வோமானா கர்த்தர் அழிப்பேன் என்று சொல்லுகிறார். 10 கட்டளைகளில் முத கட்டளை ஆண்டவர் என்ன கொடுக்கிறார்னா, என்னை அல்லாமல் வேறொரு தேவனை நீ சேவிக்கவோ நமஸ்கரிக்கவோ உண்டு பண்ணவோ வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தர் கொடுத்ததான இந்த நிபந்தனைகள் பிரகாரமாய் நாம் காணப்படுவோமானா ஆண்டுடைய வாக்குத்தத்தத்தை கானானின் செழிப்பை நாம் பெற்றுக்கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு கானானின் செழிப்பை நிச்சயமாக தருவார். சோர்வு, பலவீனம், தாழ்ச்சியை கொண்டு கலங்க வேண்டாம். என் தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காய் ஸ்தோத்திரம், நிபந்தனைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டு இவர்கள் பிரகாரம் நடந்து ஆண்டவரே உமது மேலான ஆசீர்வாதத்தையும் கானானின் செழிப்பையும் பெற்றுக்கொள்ள என் தேவன் நீங்கள் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.